குடல்கள் கையில் வந்துடும் போல இருக்கு.
நாங்கள் மிருசையிலிருந்து வந்திருக்கோம்.
ஓ, இப்படி ஆளை ஏற்றி கொண்டு வரான். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் நிற்கிறோம். குறிப்பாக நேற்று வந்து நாங்கள் வந்ததுக்கான காரணம், நான் வந்ததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கே சங்கர் ப்ரோண்ட திருமணம்
திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார், தப்பித்து ஓடிவிட்டார். தப்பித்து ஓடிவிட்டாரா, சிக்கி கொண்டாரா?
சிக்கி கொண்டார். அதே நீ காலம் போக போக தான் தெரியும்.
சிக்கி கொண்டார்.
உண்மையிலுமே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். என்ன ஓ
வெள்ளையா இருக்கு என்ன? வெள்ளையா வந்துடணும்.
வெள்ளையா வந்துட்டீங்களா, சூரியன் நேராக குத்துது. சரி, இன்றைக்கு வந்து இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் நிறைய விஷயங்கள். யாழ்ப்பாணம் என்றாலே
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில இந்த கோயில் திருவிழாக்கள்ன்றது சிறப்பாக செய்வினம்.
சிறப்பாக செய்வினம்
அதுவும் நீங்க இன்றைக்கு வந்த நேரம் வந்து ஒரு கோயிலின் சிறப்பு திருவிழா.
திருவிழா
அது நான் கூட இது வரைக்கும் பார்த்ததில்லை.
பார்த்ததில்லை. ஓகே, அது என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருத்தித்துறையில் இருக்கிற வல்லிபுர ஆழ்வார் கோயிலில் தீர்த்த திருவிழா, அதாவது சமுத்திர தீரோற்சவம் அப்படின்னு சொல்லுவினோம். அந்த கோயிலில் போய் அந்த சாமியெல்லாம் தூக்கி கொண்டு கடலுக்குள்ள கொண்டு வச்சு அதை அபிஷேகம் செய்யணும். உண்மையிலுமே சூப்பராக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. வீடியோவில் பார்த்துருக்கோம், நேராக பார்த்ததில்ல. இன்றைக்கு அதை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் எங்கே போக போகிறோம்?
அதுக்கு முதல் வந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
அதுவும் கோயில் சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
கோயில் சாப்பாடு.
கோயில் சாப்பாடு சாப்பிட்றது ஒரு வரம் என்று சொல்லலாம். வேண்டாம் இருந்துட்டு போய் தான் கிடைக்கும். சரி, இன்றைக்கு ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் வந்து பல வருஷத்துக்கு பிறகு வெளிக்கிடுறோம்.
பல வருஷத்துக்கு பிறகு சும்மா சொல்லக்கூடாத.
பல வருஷத்துக்கு பிறகு கோயில் சாப்பாடு உண்மையாக சாப்பிடல.
இவர் சாப்பிட நான் போன வருஷம் இல்லை, இந்த வருஷமே வந்து சாப்பிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். இங்கே வந்தாலே அந்த சன்னதி கோயிலில் போய் அன்னதானம் சாப்பிட்டா உண்மையிலுமே மன நிறைவாக இருக்கும், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். அதோட பூசையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அங்கே அதையும் போய் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் அலஸ்டின் ப்ரோ, அதே மாதிரி உசாந்தன் வியூ ப்ரோ.
உஷாந்தான் ப்ரோ. ஆனால் வந்து இன்றைக்கு ஃபுல்லாகவே அப்போ ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம் பக்திமயமாக தெரிய போகிறோம்.
அப்படி இல்லை, நல்ல ஃபன்னான விஷயங்கள் இன்றைய நாள் முழுக்கவே என்ன நடக்குதுன்றதை வந்து
ஃபன்னான விஷயங்கள், பக்திமயமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாவம், இந்த நாள் நல்லா இருக்குமென்று நம்புகிறோம்.
நம்புறோம். நாங்கள் வந்தால் நல்லா தான் இருக்க வேணும்.
எனக்கு பாடி கார்டு மாதிரி பக்கத்துல நிற்கிறார் வேறுங்க,
வெயிலா இருக்கு, அதான் கண்ணாடி
வெயிலாக இருக்கு. ஓகே, சரி, இப்போ இதில் வந்து வெளிக்கிடுவோம். என்ன வெளிக்கிடுவோம்.
வலிக்கிடுவோம்.
சரி, இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம். இதுலேருந்து 25 கிலோமீட்டர் சன்னதி கோயில். அது போகிறதுக்கு 42 நிமிஷம் ஆகும் வந்து காட்டுது. எவ்வளோ நேரத்தில் கொண்டு போவீங்க? ஐயோ, பின்னால் பஸ் வருது, ஆட்கொள்ளி வருது.
நாங்கள் ஒழுங்கா ஓடினாங்கன்னா வேலைக்கு போயிடுவோம்.
வேலைக்கு போயிடுவோம்.
ஒரேடியா ஒரேடியா போயிடுவோம்.
எங்கே போயிடுவோம்? சரி, நாங்கள் இப்போ முக்கியமான ஒரு இடம் மானிப்பாய், அந்த டவுனால் தான் போய் கொண்டிருக்கிறோம். எல்லாமே மாறிட்டு மானிப்பாய் பொறுத்த மட்டும் இதில் சேர்ச் இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ரோட்டால் போய் கொண்டிருக்கோம்?
ராசபாதை, ராசபாதை, ராசபாதை வீதி.
வாசர்வாதியா? ராசவாத வீதி என்ற இடத்தால போய் கொண்டிருக்கிறோம். வெயில் கொடூரமாக இருக்குது. அது யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, வட மாநிலத்தில் ஃபுல்லாகவே நெருப்படுக்குது. அது ஏன்னு தான் தெரியலை. இதுக்குள்ள எல்லாம் நிறைய வாழை தோட்டங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா ஃபுல்லாகவே தோட்டம் தான் இங்கால.
இங்கால முழுக்களம் தோட்டங்கள்ல.
இதெல்லாம் நிலாவரை கிணறும் இருக்கணும். இந்த இதால் போய்க்கல
ஓ, இது இந்த ரோட் போய் நேராக நிலா வரைக்கும்.
நிலாவரை கிணறு. ஓகே, சரி, இவ்விடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலாவரை கிணறுன்னு சொல்கிறது. எங்களை விட கூடுதலாக இப்போ சிங்கள ஆட்கள் வந்து இதில் பார்க்குறதுல ஆர்வம் காட்டினோம். இதில் எல்லாம் நெல்லி கிரஷ் அதில் எல்லாம் வச்சு விற்கணும். இது ஒரு கிணறு உண்டு, ஆழம் தெரியாத மர்ம கிணறு என்று சொன்னாலும் அதில் திருப்பி ஆழத்தை கண்டுபிடிச்சது அப்படின்ற ஒரு தரப்பு சொல்லினோம். மாட்டு வண்டி, பழைய மாட்டு வண்டியிலெல்லாம் உள்ள இருக்குன்னு சொல்லினோம். இப்போ அங்கால இங்கால அப்படியே ஓடி வந்து அச்சுவேலி அந்த இடத்துக்கு வந்துட்டோம். பின்னுக்கு வந்து ஸ்கூலெல்லாம் இருக்குது அச்சுவேலியில். இதுக்கெல்லாம் நிறைய தடவை வந்திருக்கிறேன் நான் பைக்கில். எனக்கான ரோட்டண்டால போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு செல்வச்சன்னதிக்கு அப்போ என்ன ரோட்டு இது ஒரு டைம் வந்திருக்கிறேன் நான் பைக்கில். ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்கும் இந்த இடங்கள் எல்லாமே. வரலாற்று சிறப்பு மிக்க பாலம். தண்ணியை பாருங்க எப்படி இருக்கு. நாங்கள போடியே கடற்கரை சைட். அங்கால அப்படியே மோகனம் இப்படி போகுது. செல்வச்சன்னதி தீர்த்த கணி என்று சொல்லுவேணும். முன்னுக்கு வேண்டாம் பாரு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 12:20 ஆகுது. நாங்கள் செல்வச்சன்னதி கோயிலுக்கு வந்துட்டோம். இதில் கோயிலை பாருங்கள், ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் எந்நிதியும் தருவான் செல்வச்சன்னதியான் அப்படின்னு போட்டிருக்கணும். அதே மாதிரி யாமரிக்க பயமேன் அப்படின்றதும் போட்டிருக்கணும். இந்த மணலுக்கு நடக்கிறதா நிறைய பேர் வந்திருக்கணும் இன்றைக்கு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பூசை எல்லாம் முடிஞ்சது. அப்படியே கோயிலில் வெளிப்புற பகுதியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் எல்லாம் கூடுதலான கட்டடங்கள் வந்து புதுசாக கட்டியிருக்கணும். நான் வேறு கோயில்களுக்குள்ளே போய் நாங்கள் வீடியோ எடுக்கிறது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். இதில் வந்து வரலாறுகள் எல்லாம் போட்டிருக்கணும். இந்த கோயிலில் வரலாறு அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. நீங்கள் கோயிலில் எதுவும் மட்டும் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. இதில் பிள்ளை வர வேண்டி கட்டியிருக்கணும். அதுதான் தலை விரிசம் இந்த கோயிலில். வெளிநாடுகளிலிருந்து நிறைய பேர் இந்த கோயில்களுக்கு வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இதில் பக்கத்தில் இப்போ அன்னதானத்துக்கு ரெடி ஆகிட்டுனா அப்படியே இப்போ இந்த கோயிலில் சுற்றுப்புறத்தை எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இதில் வந்து கர்ம பீடம், களஞ்சியறை அப்படின்னு கொடுத்துருக்கணும், போட்டிருக்கணும். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்களும் இப்போ போய் அன்னதானம் சாப்பிடுவோம். வயசு போன ஐயாக்கள் தான் நிறைய பேர் அன்னதானம் போட்டு கொண்டிருக்கணும். எங்களுக்கும் அந்த சந்தர்ப்பம் இருந்தால் நாங்களும் போடலாம். சோறு போட்டு கொண்டு வரையணும். அப்போ தான் நாங்கள் நினச்சோம் மற்ற இடத்துல இன்னும் ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் அன்னதானம் கொடுக்குறாரு. இன்றைக்கு அந்த கோயில் மண்டபத்திலே தரணும் அன்னதானம் சாப்பிட அப்புறம் வந்ததுக்கு சோயா மீட் கறி.
கோயில் மண்டபத்தில் இன்றைக்கு தான் என்ன சாப்பிட போகிறோம்.
இப்போ என்னென்ன இருக்கணும்னா சோயா மீட் கறி, அதே மாதிரி இது என்னென்னு தெரியல நடுவில் இருக்கிறது, மற்றது பூசணி பருப்பெல்லாம் தான் இருக்கணும். சூப்பராக இருக்கும் குழாச்சி சாப்பிட்டா. சரி, நாங்கள் இப்போ சாப்பிட்டோம். உண்மையிலே 2 தடவை வேண்டி சாப்பிட்டோம்னா நானாக அலஸ்டி முறை ஒருக்கா சாப்பிட்டீங்க,
ஒரு கதை எனக்கு கொஞ்சம் விடிய கொஞ்சம் நல்லா கட்டோண்டு கட்டிட்டேன்னா இப்போ.
கட்டொண்டு கட்டிட்டார். அதால் சாப்பிடலாம் போயிட்டு உண்மை
ஆனால் எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இந்த கோயில்
ஏன் வீட்டில் கூடி சமைச்சு தந்தால் மரக்கறி அதை சாப்பிட்றது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் கோயில்களில் அன்னதானம் சாப்பிட அதை சொல்ல தேவையில்லை, சூப்பராக இருக்கும். அதுவும் அப்பளம் வடையெல்லாம் தந்தின வேண்டாம், அது என்ன வரைப்போம் மிஸ் ஆகிட்டு அது ரெண்டும்
என்ன மிஸ் ஆகிட்டேன். மிளகாய் இருந்திருந்தா அதை உடைச்சு அப்படியே மேலால போட்டு அப்படி குழச்சடிக்க
மேலாப்பில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருந்திருக்கும்.
அதான் மிஸ்ஸிங்.
இப்போ இதில் அடுத்து எங்கே போகிறோம்? வல்லிபுரம் ஆழ்வார் கோயில்
அடுத்ததாக வந்து வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலுக்கு போகணும். ஆனால் அதுக்கு முதலாவது இந்த மண்டபத்தில் படுக்க போகிறோம். 2 மணி
படுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். நிறைய டைம் இருக்குது, அதால் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இன்னும் உஷாந்தம் ப்ரோ வரையில தான் வருவார், அவரோட சேர்ந்து தான் நாங்கள் போகணும். சரி, இப்போ வெளிக்கிட்டு போய் கொண்டு இருக்கிறோம். நேரம் சரியாக கிட்டத்தட்ட 2:40 கிட்ட ஆகுது. அந்த குறுக்கு ரோட்டால் போய் எப்படியோ கிட்டத்தட்ட ஆழ்வார் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்படித்தான் வந்து பாயிரது வாகனங்களுக்கு. ஓகே, பைக்கில் வந்ததால் பக்கத்துலேயே வந்துட்டோம். இதில் அங்கேயே தான் பார்க் பண்ணணும்.
நடந்து கொண்டிருக்கிற நேரம்.
நேற்று நாளில் தேர் உற்சவம் மிக சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. போன வருஷம் மாயோன் கூப்பிட்டு
இதுதான் இந்த ஆலயத்தில் முகப்பு பகுதி பாருங்கள். அதே மாதிரி 3 சிலைகள் வச்சிருக்கணும், பாம்பு சிலைகள். இதில் தான் நான் கொண்டு போயிடணும். அதே மாதிரி அங்கே மேளம் அடிச்சு கேட்குது, என்னண்டு பாப்போம். இதே மாதிரி உடப்பு பகுதியில நான் பார்த்த ஞாபகம் இருக்கு.
இந்த சாமி கொண்டு வர்றதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தாலுமே அந்த கடல் தீர்த்தம் ஆடுற இடத்துக்கு போகிறதுக்காக நிறைய பேர் டிராக்டர்களில் போய் கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் நடந்து போகணும்னா பாருங்களேன். அது போகிறது உண்மையிலுமே ஒரு சவாலான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது எங்களுக்கு. இருந்தாலும் பார்ப்போம். இப்போ அந்த ஆஞ்சநேயர் வெளியில் கொண்டு வரணுமா, அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பஜனை பாடுற இடத்துக்கு தான் கொண்டு போயிடணும் போல இருக்கு. கோயிலுக்குள்ள இருந்து ஒவ்வொரு ஒரு சிலையில் இப்போ பிள்ளையார் சிலையை கொண்டு வரணும். அதே மாதிரி வானத்தை நோக்கி கத்துங்க. அதில் பாருங்க, கழு கொண்டு பறக்குது. அதில் கிருஷ்ணரை தூக்கணும் ரோவரா. திடீரென்று பார்த்துக்கிட்டா எல்லாரும் ஓடுறாங்க. ரோவரா இப்படி அங்கே வரைக்கும் ஓடிட்டு தான் போவாங்க போல இருக்கு. இந்த அடுத்தது ஓடுறாங்க பாருங்க. சரி, அவ்வளோ கேமரா வைக்கிறாரு. ஆனால் அந்த சாமி கொண்டு ஓடையில.
வரவேண்டி நாராயணனை காணல.
சரி, இப்போ நாராயணரை தூக்கி கொண்டு ஓடினோம். ஆனால் புதுவிதமான வழிபாடாக இருக்கு.
இவரோட சேர்ந்து நாங்களும் ஓடினாதான் முன்னே போன எல்லாம் காணவே இல்லை, எல்லாரும் ஓடினோம். இதை பற்றி எனக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டாம், ஒரு ஆர்வமாக இருக்கு. பா ஒரு தொகை பேர் இதுக்குள்ள எங்கே ஓட்டுறது, எங்கே பிடிக்கிறது, இப்படி ஓடி ஓடியே கொண்டு போயிடும் சாமியை. இதுக்குள்ளெல்லாம் ஓடி போகிறேன்னா 10 நாள் தான் ஓடி போகணும். வேறு டிராக்டர்கள் என்ன போக்கு போகிறாங்க, அவ்வளோ டிராக்டர் இருக்கிறாங்களே தான் வாசி. உடல்கள் ரெண்டு கையில் வந்துடும் போல இருக்குது இதுக்குள்ளால போகிறதுக்கு. நான் நடந்து போய் கொண்டிருக்கேன், அதனால் எல்லாது. ஆனாலும் அந்த சாமியை கொண்டு ஓடினதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூசைக்கு லேட் ஆயிருமென்றதால கொண்டு போயிடுமா. அப்போ நாங்கள் தூரம் ஓடி வந்தே களைச்சி போயிட்டோம். ஆனால் சாமியை தூக்கி கொண்டு நடக்க மாட்டேனோம், அதனால தான் ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். எல்லாருமே சிக்கி சிதறப்பட்டுட்டோம். இதில் பாருங்கள், எவ்வளோ பேர் வேறு என்ன மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அங்கே இருந்து அப்படியே நடந்து நடந்து அவங்க சாமி போய் கொண்டிருக்கு. அவ்வளோ தூரம் ஓடுறேன்டா சரி, எங்களால் இயலாது அவ்வளோ தூரம் ஓட. எங்கடா அவ்வளோ பேரும் போகிறீங்க போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி ஒன்று இருந்துச்சுன்னா கடலில் போய் தீர்த்தம் வர்றதுக்கு அந்த ஒரு விஷயம் சொன்னேன், அதுக்காக தான் போய் கொண்டிருக்கேன். ஆனால் என்னத்துக்காக தெரியல, கூடுதலான பருந்துகள் வந்து வட்டம் அடிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இவ்வளோ பெரிய பருந்துண்டு ஓடி போகலான்ட்டு பார்த்தாலும் ஆக்களை விடுற மாதிரி இல்லை, அவ்வளோ ஆக்களாக இருக்குது. கோயில்களை பார்த்தீங்கன்னா இடையில வந்து தாகசாந்தி நிலையம் அமைச்சிருக்கணும். கட்டாயம் குடிக்கத்தான் வேணும். என்ன மரவாசி தூரம் நடக்கணும் போல இருக்குது. ஆமாம், எத்தனை வருஷம் இந்த கோயில் திருவிழாவுக்கு பாருங்க?
நான் கன வருஷமாக வரேன்.
கன வருஷமாக வரீங்களா?
ஓம் ஓம்.
ஏன் கோயிலை கொண்டு பக்கத்தில் வச்சிருக்கலாம் தான், ஏன் இவ்வளோ தூரத்தில் வைக்கிறாங்க?
நாங்கள் மிருசியிலிருந்து வந்திருக்கிறோம் ஐயா.
ஆ
அப்போ நீங்கள் பக்கத்தில் வைக்காதீங்க. அவர் வண்டியில் இதில் வந்து ஒரு அம்மா இந்த மடியில் தான் இதாண்டவர் அங்கே கிடக்கிறீர்கள்.
ஆ ஆ ஆ
அப்போ அவற்றை அற்புதத்தை காட்ட தானே வேணும்.
ஆ தானே வேணும்.
ஓ
அப்பா பிரச்சனை காலத்துலேயும் இப்படி நடக்குமா? பிரச்சனை முன்னுக்கும்.
பிரச்சனை காலத்தில் இல்லை தம்பி, பிறகு நடந்தது நடந்தது.
ஆ அதுக்கு பிறகு நடந்தது.
ஓ நம்ம நாங்கள் மிருசுவிலேருந்து வந்தாண்டா பாருங்க.
மிருசுவிலேருந்து வாருங்க.
ஓ
ம் திக்கு திக்காக நிறைய பேர் நடந்து போய் கொண்டிருக்கலாம்.
போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் இண்டே நம்ம நீங்கள் போல
ஆ இவ்வளோ வர மட்டும் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்க மாட்டோம்
நீங்கள் எங்கே தம்பி இருக்கிற நீங்கள் வவுனியாலேருந்து வந்த நீங்களே என் சனத்தை பார்க்க விருப்பம் இல்லையோ உங்களுக்கு?
நாங்கள். வவுனியா? ஆ என்னது?
இந்த சனத்தை பார்க்க விருப்பம் இல்லையோ?
அது சரி. இப்போ ப்ரோ ஆகலை இடையில கண்டனா. ப்ரோ உங்களோட பேர் சொல்லுங்கள்.
மதுசன்.
மதுஷன். சாவகச்சேரியில் இருக்கீங்க.
ஓ சாவஜிலேருந்து.
வருஷம் வருஷம் பாருங்களா?
ஓ ஒரு வருஷம் பாருண்ணா.
ஆ அப்பா நிறைய தூரம், இன்னும் 1 கிலோமீட்டர்.
ஓ நடந்து கலைச்சி.
ஆனால் இன்னுமே சாமி அங்கே போய் சேரல, அங்கே இருக்கு ப்ரோ. என்ற கடவுள், நாங்கள் நடந்து வந்ததே அரைவாசி தூரம் மட்டும் தான் நான் சொல்லலாம் போல இருக்கு.
ஓ இன்னும் 2 கிலோமீட்டர்.
பேசாம ட்ரோன் இருந்தால் ட்ரோனில் அனுப்பி பார்த்துருக்கலாம். என்னென்ன உங்களுக்கு தெரியும்? உங்களோட சொந்தக்காரர்கள் யாரும் இங்கே இருக்கீங்களா இல்லை?
ஓ நாங்கள் முதல்ல சின்னதுலேருந்து இங்கே இடம் அந்த நேரத்தில் இருந்ததுலேருந்து சின்னதுலேருந்து ஒரு ஞாயிறில் வாரது.
ஆ ஓகே.
சேர்ந்து அப்போ ஒரு ஆள் பாருங்க.
இப்போ தான் சாவச்சேரியில் போயிருக்கிறீங்களா?
ஓ இப்போ சாவச்சு
ம். இங்கே பாருங்கள், நாங்கள் போகிறது விடம் அங்கே அங்கே தெரியுது. அவ்வளோ தூரத்துக்கு போகணும். சாமியே எங்களுக்கு முன்னுக்கு ஓடின சாமியே இப்போ கொண்டு போய் சேர்க்கல அவையில். நாங்கள் போய் சேர பின்னிறமாக இருப்போம். அதுக்காக தான் முன்னுக்கு ஓடினோம். என்ன
போய்க்கேன் பாருங்க, என்ன ஓட்டத்தில் ஓடின்னு மூடுவோம்.
திருப்பி கொண்டு போய்க்க.
ஓ கொண்டு போய்க்க மாட்டேன் நைக்கு அவங்கள அப்படி தான் மழை மேய்ச்சி.
அதான் சரி. இப்போ பாருங்கள், இந்த வாழ்க்கையில் ஒரு கோயிலுக்கு இவ்வளோ பேர் வந்ததை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ சனம். அங்கே பாருங்கள், கும்பியில் இங்கே போய் கொண்டிருக்கணும் என்ன மாதிரி வாச பேர். இந்த மாதிரி பின்னுக்கு பாருங்கள், இவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும். இதெல்லாமே அப்படியே ட்ரோனில் காட்டியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். அங்காள பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதில் வானத்தை பார்க் பண்ணிவிட்டு இங்கே நடந்து வந்திருக்கணும். அது கொஞ்சம் கட்டி காட்டுறது. நான் கோயிலுக்கு போகாமல் அதில் வர்றது. இதில் எவ்வளோ பேர் வரையும் இந்த புல்லை கொளுத்தி விட்டுருக்காங்க. இதில் வந்து கிருஷ்ணர் கோயில் இருக்குது, நாராயணர் கோயில். அப்படியே நாங்கள் தீர்த்தம் மற இடத்துக்கு போகலாம். அது வேட்டி கட்டுறாக்கள் தான் பக்கத்தில் போகலாம் அப்படின்னு மட்டும் சொல்லிடணும். என்ன மாதிரி நடக்க போகிறேன்னு தெரியல, போய் பார்ப்போம். இதில் பாருங்கள், அந்த கும்பாபிஷேகம் மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி தனி ஒரு இடத்த ஒதுக்கி வச்சிருக்கணும். இப்போ இதில் பாருங்கள், இவ்வளோ போட்டுகளெல்லாம் ஜாலி இருக்குன்னு அப்படியே ஓடி ஓடி இதாகி கொண்டிருக்கணும். இதை உண்மையிலும் எதிர்பார்க்கல, இவ்வளோ போட்டுகளில் நிற்பிட மாட்டேன்.
சக்கரஸ்திரமூர்த்தயே நமோ நமः. ஓம் சக்கரஸ்திராய நமः. ஓம் சக்கரஸ்திராய நமः. ஓம் வாதயோः பாத்யமத்யமாஜமனியம் சமர்ப்பயாமி. ஸ்நானாந்தராஜமனியம் சமர்ப்பயாமி.
காட்சியை பார்க்காமல் போவது நீங்கள் தான். இதை முன்னரே சொல்கின்றோம். பெருமானுடைய பணியாக, பெருமானுடைய வேண்டுகோளாக நினைத்து உங்களுக்கு இந்த தீர்த்த இதிலிருந்து தெரிய குறைவா தெரியும் என்று நீங்கள் எழும்பினால் அது நிறைவாக தெரியும். இந்த அனுமந்தனை சுமக்கின்ற தொண்டர்கள் நால்வர் மாத்திரம், ஏனையவர்கள் தயவு செய்து அப்படி செல்ல வேண்டாம். மிக அழகாக இருக்கிறது. நீங்கள் அங்கே செயல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றீர்கள். தீர்த்தம் இப்படி நடைபெறுவதற்கு எனக்கு தனிப்பட்ட முறையிலே எனது நண்பன் சண்முகலிங்கம் கற்கோளத்தைச் சேர்ந்தவர் இத்தகைய ஏற்பாடுகளை ஆரம்பத்திலேயே செய்திருந்தார். கிருஷ்ணா கோவிந்தா கண்ணா மணிவண்ணா பாற்கடல் பள்ளிவளும் பரந்தாமா ஓம் ஹரிஹரி முரகரி அம்பு சாகரி அச்சுதாகரி லட்சுமி சமேதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா தஞ்சகாரணா சர்ப்பகாரணா மாதவா யாதவா மகாமது சூதனா கோபிகலோலா கோசலை பாபா ராகவா கேசவா நந்த நந்தனா. பக்தர்களே, இந்த படகை உள்ளே செலுத்துவதற்காக சில தொண்டர்கள் தீர்த்த தயவு செய்து பக்தர்கள் அப்படியே இருங்கள், மனத்திலே பிரார்த்தியுங்கள். கிருஷ்ணா கோவிந்தா கோபாலா தர்மசம் சாதனாத்தாயசம் பரித்திராணாய சாதூனா. கோவிந்தா கோபாலா நாராயணா பாற்கடல் பள்ளிவளம் பரந்தாமா பரம்பொருளே, இறைவனுக்காக கட்டுப்பாட்டை பேணுங்கள். நான் உங்களுக்கு சொல்கின்றேன், இங்கே படையிலே வந்த பூதனையில் உயிர் குடித்தாய் ஆயர் குடித்தோர். தன்னலே மாதத்துக்கு முதல் பல வருடங்களுக்கு முதல் இந்த கடலிலே ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கற்கோள மீனவர்கள் ஒரு அற்புதத்தை கண்டார்கள். ஒரு அற்புத மீன். மீனவர்கள் உடனடியாகவே அந்த குழந்தையை அந்த படகிலே காவி சென்று இந்த இந்து அடியவர்களுக்கு அங்கே இந்த படகை கட்டியிருக்கின்ற கைத்தினூடாக அந்த தொண்டர்கள் அதை பிடித்திருக்கிறார்கள்.
எவ்வளோ ஒரு கடலுக்கு நிற்கணும்.
அவர்கள் தொண்டர்கள் இந்த நெறிப்பழங்களை காட்டுகிறார்கள். ராமஜெயம் ராவணன் என்ற அரக்கன் செய்த கொடுமையால
இந்த போட்டெலாம் வச்சு பார்த்தீங்கன்னா தீர்த்த திருவிழா செய்யணும்.
மன்னாரை சேர்ந்த
சாமியோட அப்படியே கடலுக்குள்ள குதிச்சிடணும்.
வேண்டும் என்று கேட்டு அந்த பந்தில் கட்டுப்பாடு கூறி வள்ளுவர் தங்களுக்கு
எல்லாமே வித்தியாசமான ஒரு முறைமையாக இருக்குது.
என்பவர் ஒளிபெருக்கி நிலையத்திலே இருபுறங்களிலும் கயிறு காணப்படுகிறது. அந்த கயிற்றிலே நீங்கள் அப்படியே இருந்து கயிற்றுக்கு வெளிப்புறம் அமர்ந்திருந்து அந்த கிரியை ஒழுங்குகளை எல்லாம் கண்டுகள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்குள்ளே நான் நினைக்கிறேன் ஒரு 100 போட்டு கிட்ட நிற்கும் போல இருக்குது. அப்போல்லாம் பேர் வந்திருக்கு. நான் போட்டு இல்லை தனியாகவே.
இந்த வல்லக்கரை என்று சொல்லக்கூடிய கற்கோவளம் அர்ச்சனை செய்து மகிழ்வர்கள் தயவு செய்து இப்பொழுது இந்த பந்தலுக்குள் வர தேவையில்லை. அங்கு 26 மண்டபத்தில் தான் அங்கு கொண்டின்றேன் எத்தனை போதும் இருந்தேன் நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாராய் நாரணா நீராடவாராய்.
என்ற கடவுள் எவ்வளோ பேர் பாப்பா. இதுக்குள்ள இந்த விளத்திறண்டா பின்னேறனா ஆகும் போல இருக்கு. எவ்வளோ பேர் இருக்கணும்.
அமர்ந்திருங்கள். அமர்ந்திருந்தால் பின்னிருப்பவர்களும் பார்ப்பார்கள். இங்கே முன்னிருப்பவர்கள் அமர்ந்திருப்பவர்கள் பின்னிருப்பவர்களும் அமர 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 நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார். வள்ளிபுரவாவின் மெய்யடியார்களே, இந்த கிரியை நிகழ்வுகளிலே தாங்கள் பக்தியுடன் பார்த்து எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் அருள்பெறுமாறு வேண்டிக் கொள்கின்றேன்.
என்ன கொடுக்குறாங்களா அப்படி? தண்ணி தீர்த்தம் தெளிக்க.
ஹரி ஓம் நமோ. ஆனால் மிகவும் சிறப்பாக அடியவர்களே, நீங்கள்
இதில் பார்த்தீங்கன்னா திடீரெண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் வாங்கிட்டாங்க போல இருக்கு. ஓ ஏய் என்ன நடந்துட்டு தெரியும்? தண்ணிக்குள்ள இங்கே மூழ்கிட்டாரோ கடவுளே. கொஞ்சம் ஏழாதாலாம் தண்ணிக்குள்ளே போய் ஏதாவது நடந்துட்டு போல இருக்கு. நல்ல மாதிரி வந்துட்டு இருந்தோம். கடைசியாக அந்த இதை பார்த்தோன்னா ஃபுல்லாக அப்செட் ஆகிட்டேன். நான் அவையில் அப்பயும் சொன்னவே நீராடாதீங்க, பாதுகாப்பாக நீராடுங்கண்டு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன வேறு இருந்த?
ப்ரோ இந்த சப்ஸ்கிரைபர் ப்ரோ என்ன கேட்டுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எக்ஸ்பீரியன்ஸா?
ஆ
கோயிலுக்கு போய் சேர்ந்தா சரி,
நடந்து போயிட்டு விட்டா சரி.
பைக்கை முறுக்கி போயிட்டு போனா சரி.
ம் டிராக்டரில் ஏறி போகலாம்னு பார்த்தா எல்லா டிராக்டர்லேயுமே பார்த்தீங்கன்னா கூடுதலாக எங்கள் குடும்பங்களே ஏற்றிட்டு வந்திருக்கிறோம். எங்களெல்லாம் ஏற்றுறதுக்கு இடம் காணாது. நாங்கள் திருப்பியும் அங்கே நடக்கணும். இப்போயும் பார்த்தீங்கன்னா ஒரு தொகையானாக்கள் நடந்து போய் கொண்டிருக்கணும் தீர்த்தோற்சவத்தை பார்க்க. தீர்த்தோற்சவம் திருப்பியும் சாமியை கொண்டு வரணுமாம். அப்படி ஓடி அப்படி கொண்டு வரக்குள்ள நாங்கள் போய்க்கல வந்து வேண்டாம் காட்டுறேன். அப்படி ஆளை ஏற்றி கொண்டு வரோம். நான் நினைக்கிறேன் கொஞ்சம் இது தண்ணி குடிச்சு நம்ம காப்பாற்றிடணும் போல இருக்குது. கொண்டு போயிடணும். அப்படி இதுக்குள்ள ரோட்டை நல்லதாக போட்டு வச்சுருக்கணும். இப்படி ஏன் செய்கிறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, டிராக்டருக்கு சம்பவம் புதஞ்சிட்டு டிராக்டர். நாங்கள் பைக்கெல்லாம் கொண்டு வந்தால் மட்டும் சரி, அராசி நேரம் தள்ளுறதுலேயே இதாக போயிடும். நான் லோட்டை போட்டு இழுத்தா வர்றமே வந்தா புதைக்குது பின்னுக்கு ஃபுல்லாக இறங்கிட்டு போல இருக்கு. இங்கே பாருங்க, அந்த டிராக்டர் இறங்கிட்டு இதுக்குள்ள ஃபுல்லாகவே மண், அதான் பிரச்சனை. சரி லோட் அவ்வளோதான், நான் ரக்கிட்டு தான் இழுக்கணும் போல. எங்களை பாவம் பார்க்கறதுக்கு யாரும் இல்லையே ப்ரோ, எங்களை பாவம் பார்க்கறதுக்கு யாரும் இல்லையே ப்ரோ. ஐயோ உங்க பாருங்க, அங்கே நடக்கணும் ப்ரோ, அங்கே நடக்கணும். அண்ணா சரியாக பார்த்தீங்கன்னா 6:30 இப்போ தான் வந்து கோயில் அடிக்க வந்து நாங்கள் இதோட அப்படியே நாங்கள் வீட்டை போகிறோம். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் மேலே கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். யாழ்ப்பாணத்துல எல்லாம் இப்படி எல்லாம் திருவிழா நடக்குதுன்றது தெரியப்படுத்துங்க.